இனிமேட்டு வரக்கூடிய சீசன்ல வரக்கூடிய கன்ஜக்டிவைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண் இமை படல வேக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணுல காரமா தண்ணி வரும், எரிச்சலா நீர் வரும், அது மாதிரி கண்ணில் மணல் இருந்து உறுத்துற மாதிரி உறுத்தும், அது மாதிரி கண்ணில் பூளையெல்லாம் வந்து ஒரு சைடா மஞ்சள் கலர்ல பஸ் மாதிரி வரும், கண்ணு ஒட்டிக்கும். ஸோ இதுக்கான ஹோமியோபதி மெடிசன் நம்ம வீட்டில இருந்தே இந்த சிம்பிளான மெடிசனை வாங்கிட்டு இந்த ஐ டிராப்ஸ் வாங்கி போட்டோம்னா ஈஸியாக சரி பண்ணுற மாதிரியான மெடிசன்ஸ் பற்றி தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லை, எபிஸ் 30 அப்படின்ற மருந்தும், யுஃபரேஷியா 30 அப்படின்ற மருந்தும், அர்ஜென்டம் நைட்ரிகம் 200 அப்படின்ற மருந்தும், பல்சட்லா 200 இந்த மருந்து, இந்த 4 மருந்தும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த 4 மருந்தும் காலை, மதியம், இரவு அப்படி 3 வேளை 3 3 மாத்திரைகள் உங்களோட கன்ஜக்டிவைட்டிஸ், ரெட்னஸ், உறுத்தல் இதெல்லாம் கம்ப்ளீட்டாக போகிற வரைக்கும் போட்டுக்கோங்க. அது மாதிரி யுஃபரேஷியான்ற ஐ டிராப்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ஐ டிராப்ஸை 3 ஹவர்ஸ் ஒன்ஸ் வந்து உங்கள் கண்ணில் விட்டுட்டே வாங்க. சீக்கிரமே ஒரு 2 நாளில் உங்களோட கன்ஜக்டிவைட்டிஸ் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். மறக்காம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.